அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே, தங்களுக்கு புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan 27ஆம் தேதி அவர் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு சென்று ராசிநாதன் தங்களுக்கு நீச்சம் அடைந்து நீச்சபங்கம் அடைகிறார். அவர் சுக்கிரன் உச்சம் அடைந்து ராகுவுடன் இணைந்திருப்பதால் நீச்சம் அடைந்து நீச்சபங்கம் அடைகிறார். உங்களுடைய ராசிநாதன் அவர் 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்துக்கும் அதிபதி அவர். 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானத்தில் வருவதால், நீச்சபங்கம் பெறுவதால், 10இல் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உருவாகும் யோகத்தால் லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறது. உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம், வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வேலை நல்ல நிறுவனத்தில் இருந்து வரலாம். கை நிறைய சம்பாத்தியம் கிடைக்கலாம். இந்த நேரத்தில் உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். உடலில் உள்ள நோய்கள் எதுவுமே இருக்காது. உங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட்டால் வெற்றிகள் உருவாக்கும். திட்டமிட்டு எதையும் செய்ய வேண்டும். பேசும்போது யோசித்து பேசுவீர்கள். பெரும்பாலும் புதன் சாதகமாக இருந்தாலே இடம், பொருள், ஏவல் அறிந்து பேசுவீர்கள். வேலை தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்பு நல்ல பலனை தரும். எந்த அளவுக்கு கடின உழைப்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு பொருள் சேரும். உயர்ந்த தனிப்பட்ட மற்றும் தொழில் தொடர்பான வாழ்க்கையில் சரியான நடவடிக்கைகள் மூலம் பிரச்சனைகள் தீரும். பார்ட்னர்ஸ்களை தாராளமாக நம்பலாம். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல பண வருமானம் கிடைக்கும். அடுத்து தரகு, கமிஷன், ஏஜென்சி போன்ற தொழில்கள் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஜவுளி வியாபாரம் நன்றாக இருக்கும். கல்வியை பொறுத்தவரை மாணவர்கள் நன்றாக இருப்பர். மாணவர்களை நாம் எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது. அதிகாலை எழுந்து படியுங்கள், திட்டமிட்டு செயல்படுங்கள். தாங்கள் எந்த துறையை விரும்பினீர்களோ அந்த துறைக்கே தாங்கள் எளிதாக செல்லலாம். கோயிலுக்கு சென்றால் புதன் பகவானையும் மகாவிஷ்ணு பிரபுவையும் வணங்குங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ராசி ஏற்கனவே மிதுன ராசினருக்கு குரு பகவான் விரயத்தில் இருக்கிறார். சனி பகவான் 9இல் இருக்கிறார். இந்த நேரத்தில் ராசிநாதன் புதன் நீச்சபங்கம் பெறுவது சிறிய ஆறுதலை கொடுக்கும். ஆகவே இதனை நன்றாக பயன்படுத்தி நன்மை பெறுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.